ஹலோ ஹாய் எவ்ரிவன், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to B R motivation. சவால்கள் எப்போதுமே வாழ்க்கையில் இருக்கத்தாங்க செய்யும். அந்த சவால்களை எப்படி நம்ம எதிர்கொள்கிறோம் அப்படின்றதாங்க நம்ம சக்ஸஸை டிசைன் பண்ணும். Life is full of challenges, but how we face them defines our journey. சின்ன பசங்களுக்கு சாப்பிட்றதே ஒரு சவாலாக தாங்க இருக்கும். பெரியவங்களுக்கு, பொண்ணுங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, வீட்டில் அப்படி தினசரி நிறைய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆண்களும் அவங்களோட குடும்பத்தோட குடும்பத்தை ரன் பண்ணுறது, வேலைக்கு போகிறது, பசங்களை படிக்க வைக்கிறது அப்படின்னு அவங்களும் ஒரு சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. வயசானவங்களும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே தினசரியும் ஏதோ ஒரு சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணி வாழ்ந்துட்டு தாங்க இருக்கோம். எஸ், அந்த மாதிரி ஒரு ஒரு சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணி ஜெயிச்சு வந்தவங்களும் இருக்காங்க, அதே இடத்துல தங்கினவங்களும் இருக்காங்க. அப்படி அந்த சேலஞ்சஸ் எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி ஃபேஸ் பண்ணி ஜெயித்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பற்றின ஸ்டோரியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, டூ தௌசண்ட் எயிட் பாரிஸில் ஒரு ஸ்னோ வெதரில் நைட்டில் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ரெஸ்டாரண்ட் போகணும்னு நினைக்கிறாங்க. அப்படி போகிறதுக்காக டாக்ஸிக்காக புக் பண்ணியிருக்காங்க. பட் டாக்ஸி வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுது. லேட் ஆகிறதால இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறாங்க. அப்படி ஃப்ரஸ்ட்ரேட் ஆகும்போது ஒரு ஐடியா வருது. என்னென்னா, ஏன் நம்ம ஒரு ரைட் ஷேரிங் ஆப்பை உருவாக்கக்கூடாது? டாக்ஸியே இல்லாமல் டாக்ஸிகளை இயங்க வைக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்றத யோசிக்கிறாங்க. அப்படி யோசித்து ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன்லேயே ஒரு ரெவல்யூஷன் க்ரியேட் பண்ண ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பற்றின கதை தான் இது. ஆமாங்க, ஊபரோட C E O Travis Kalanick and Garrett Camp அவங்க ரெண்டு பேரும் டெவலப் பண்ண இந்த ரைட் ஷேரிங் ஆப் தான் ஊபர். அவங்களுக்கும் சக்ஸஸ் அவ்வளோ ஈஸியாக கிடைக்கல. நிறையா காம்படிஷன் ஃபே நிறைய காம்படிஷன்ஸ் இருந்துச்சு, நிறைய அப்டாக்கிள்ஸ் இருந்துச்சு, ஃபினான்ஸ் இருந்துச்சு, இஷ்யூ இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணாங்க. டாக்ஸி யூனியன்ஸ் எல்லாருமே அவங்கள ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க, கவர்மெண்ட் இம்போஸ் பண்ணாங்க பேன் பண்ணுறதுக்கு. அப்புறம் நிறைய கஸ்டமர்ஸ் ஸ்டார்டிங்கில் இந்த கான்செப்டை வந்து அக்செப்ட் பண்ணலை. இருந்தாலும் ஒரு டிட்டர்மினேஷனோடவும் அடாப்டபிலிட்டியாகவும் ஊபர் வந்து இந்த சேலஞ்சஸ் எல்லாத்தையுமே ஓவர் கம் பண்ணுச்சு. ஆமாங்க, நம்ம தியோடர் ரூஸ்வெல்ட் சொன்ன மாதிரி தான், courage is not having the strength to go on, it is going on when you don't have the strength. ஆமாங்க, ஊபர் டீமும் இதே மாதிரி தான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணாங்க. நிறைய கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட் அவங்க ஆப்பில் கொடுத்துட்டே இருந்தாங்க. நிறைய இன்னோவேட்டிவான ஐடியாஸாக அவங்க ஃப்யூச்சர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணாங்க.
அதில் ஒரு ஃபியூச்சர்ஸ் தான், அதில் நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்குது. அதில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ்னால் Uber Pool, Uber Eats and self driving cars அப்படின்னு நிறைய இன்னோவேட்டிவான ஐடியாஸை அவங்க ஆப்பில் டெவலப் பண்ணாங்க. அப்படி டெவலப் பண்ணி இன்றைக்கி ரெவல்யூஷனரி க்ரியேட் பண்ணி ஒரு குளோபல் பிராண்டாக இன்றைக்கி ஊபர் ஆப் இருக்குது. அந்த ஊபர் ஆப் மூலியமாக நிறைய கஸ்டமர்ஸ் இன்றைக்கி வந்து சேஃப் அண்ட் செக்யூர்டாக ரைட் பண்ணுறாங்க. அவங்க நினச்ச இடத்துக்கு டக்குன்னு போகிறதுக்கான ஒரு ரைடு ஆப்பாக இருக்குது. எஸ், அந்த ரெண்டு பேரோட அன்றைக்கி நைட் அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் ஐடியா இன்றைக்கி நிறைய பேரோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கான ஒரு சொல்யூஷனாக இருந்திருக்கு. எவ்வளோ சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணி அதை ஜெயிச்சு இன்றைக்கி ஒரு பிராண்டை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தாங்க சவால்கள் வாழ்க்கையில் இருக்கத்தாங்க செய்யும். அந்த சவால்கள் இல்லை என்றால் வாழ்க்கை சலிக்கத்தான் செய்கிறது. ஊபரும் அதே மாதிரி தான் நிறைய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணி எல்லா சுச்சுவேஷன்ஸையும் கடந்து இன்றைக்கி ஒரு ரிமார்க்கபிள் சக்ஸஸை சக்ஸஸோடு இருக்காங்க. அதே மாதிரி தாங்க நம்மளும் வாழ்க்கையில் எவ்வளோ அப்டாக்கிள்ஸ் வந்தாலும், எவ்வளோ சேலஞ்சஸ் வந்தாலுமே, அது தொழிலாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, விடாமுயற்சியோடு அதை தொடர்ந்து நம்ம செஞ்சால் வாழ்க்கையில் கன்ஃபார்மாக சக்ஸஸ் அடைவோம். இந்த ஸ்டோரி உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோடு இல்லாமல் நீங்கள் இம்ப்ரெஸ் ஆன ஒரு ஸ்டோரியோ இல்லை இதே மாதிரி ஃபேஸ் பண்ணி ஜெயித்த ஒரு கதையையோ உங்கள் லைஃப்லேயும் நடந்திருந்தால், இல்லை உங்களுக்கு ஏதாவது ஷேர் பண்ணணும்னு தோணாலும் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். Thank you.